என்னதான் வெளிநாட்டுக்கு போய் செட்டில் ஆனாலும் நம்ம வளர்ந்த பழக்க வழக்கத்தை விட்டுருவோங்களா? அதே மாதிரி தாங்க மரங்களும். ஒரு மரங்கிறது அதோட பூர்வீக நிலத்துக்கு ஏத்த மாதிரி தாங்க பரிணாம வளர்ச்சி அடைஞ்சிருக்கும். உதாரணத்துக்கு யூக்கலிப்டஸ் எடுத்துக்குங்க. இதோட பூர்வீகம் வந்துங்க ஆஸ்திரேலியா. ஆஸ்திரேலியாலங்க ஊட்டச்சத்து குறைபாடு உள்ள மண்ணு தான் இருக்கும். வருஷம் முழுக்க சீரற்ற மழைப்பொழிவு இருக்கும். நீண்ட காலம் மழையே இல்லாத வறட்சி நிலையும் இருக்கும். அதனால அங்க இருக்கிற மரங்கள் எல்லாமே முப்பது மீட்டர் ஆழம் போய் நிலத்தடி நீரை உறிஞ்சி தனக்குள்ள அப்படியே தண்ணியை சேர்த்து வச்சுக்கிற பழக்கத்தோட தான் லட்சக்கணக்கான வருடங்களா எவால்வ் ஆகியிருக்கு. இப்படி வறட்சியோட அந்த சூழலோட பழகுன இந்த மரத்தை கொண்டு வந்து நம்ம ஊர்ல நடுறோம் அப்படின்னா என்ன ஆகுங்க? நிலத்தடி நீர் அப்படியே அட்டை மாதிரி உறிஞ்சிக்கிட்டே தான் இருக்கும். ஏன்னா அந்த மரத்தோட டிஎன்ஏக்குள்ள அந்த கோடிங் தாங்க இருக்கு. எந்த மரமுமே கெட்ட மரம் இல்லைங்க. மண்ணுக்கு அது ஒத்து போகலைன்னா அந்த மரங்கள்னால சுற்றுச்சூழலுக்கு பிரச்சனை தாங்க வரும். நம்ம ஊருக்கு ஏத்த மண்ணுக்கு ஏத்த மரங்களை நட்டு வளர்த்தா தாங்க நீர் வளம் நிலவளம் எல்லாமே பெருகும். அதுதான் நமக்கும் அடுத்த தலைமுறைக்கும் நல்லது. நாங்களும் துளிகள் அமைப்புல நம்ம மண்ணுக்கு ஏத்த நாட்டு மரங்களை மட்டும் நட்டு வளர்த்துட்டு வர்றோம்.